எனக்கு <laughs> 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 அண்ணா அண்ணே மலை உச்சியக்கு யார் முதல்ல போறாங்கன்னு பாப்பமா? நான் முதல்ல போய்ட்டா நான் என்ன சொன்னாலும் நீ கேக்கணும். ஆ யா ரெடி ரெடியா? ஆ 1 2 நான் தான் ஜெயிச்சே

புக் இத போய் பொன்னம்பழத்து தங்கிக்க முடியாத திமிடு இருந்தா இந்த பொன்னம்பழம் தங்கச்சி மேலே கை வைப்பேன் நாய் எலும்பு துண்டுக்கு ஆசைப்படலாண்டா ஆட்டுக்குட்டிக்கு ஆசைப்பட்டா அடிப்பட்டு தான் நீ செய்ய அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா எங்க அநியாயம் நம்ம ஊர் பஞ்சாயத்து முடிவு என்ன நம்ம ஊர்ல ஒருத்தன் ஜாதி விட்டு ஜாதி பேசுறதே தப்பு உன் பையன் ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சிருக்கான்னு எவ்வளவு பெரிய தப்பு அதுவும் யாரை காதலிச்சிருக்கான் தலைவருடைய தங்கச்சிய சும்மா விடலாமா தூக்கி போட்டு மிதிக்க இப்ப உன் புள்ள செஞ்ச தப்புக்கு என்ன தண்டான அப்பங்கையிலேயே சவுக்க குடுத்து புள்ளைய அடுக்கி வைக்க வேண்டியதுதான் அதான் தண்டனை ஆமா அதான் அதான் இப்ப என்ன சொல்ற நீ அடிக்கிறியா இல்ல நான் அடிக்கட்டுமா நானே அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன் சட்டையை கேட்டா உனக்கு நல்லா தெரியுமில்ல தெரிஞ்சு எப்படி செஞ்சேன் pode mais pode mais Terima kasih kerana menonton!

அந்த கொடுமையவே என்னால இன்னும் மறக்க முடியல

நீ அத வேடிக்கை பாத்துட்டு இருக்க உனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் வேட்டி பேசாம சின்னப்பட்டு சேலை வாங்கி இடுப்புல கட்டிக்க அண்ணா சேலையை வாங்கி இடுப்புல கட்டுறனா இல்ல தாலிய வாங்கி அவ கழுத்துல கட்டுறனான்னு நாளைக்கு கால பார் என்னது அது வீட்டுல யாருக்காக கதவு திறந்து கிடக்கு போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு என் கடவி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க வாங்க

எங்க வீட்டுல வந்து அடாவுச்சன பண்ணிகிச்சு விடுறவளே பொடி கவளி பாடி ஏய் பாடினா பாடி விடுனா ஹ்ம் விடு அத்தை அத்தை உங்க மத்த கட்டற தாளி விடு எங்க நான் தாம்ப கைல பாடினா